வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு பக்கத்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணும் ஃபினான்ஷியல் நினச்சிங்கன்னா சூப்பர் thanks join button இருக்குது, சப்போர்ட்டு ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி சூறாவளி பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காரு நார்த்தில் அண்ணாமலை உட்பட. மோடி பத்தாவதுக்கு அந்த ஃபைல் பண்ணிட்டார் வாரணாசிக்கு. தமிழர் ஐஏஎஸ் தான் அங்கே இருக்கார் வாரணாசியில். அது ஒரு பெருமை. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது இந்த இப்போ இருக்கார்லே தலைவர் காங்கிரஸுக்கு செல்வ பெருந்தகை, அதெல்லாம் சந்தா கூட். அவர் என்னங்கிறாரு, ஏற்கனவே சோனியா சொல்லியிருந்தாங்க பிஜேபி பண்ணுறேன், காங்கிரஸ் பொதுவாக வேலை செய்ய மாட்டோம், யாரையோ தோளில் ஏற்றிப்போம், அது இங்கே சுற்றிட்டு இருக்காங்க இல்லையா. இப்போ என்னங்கிற அப்படி நம்ம எதுக்கு 8 சீட்டு 10 சீட்டு நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தது, பழைய கதையை பேசுகிற அப்படி பழசு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த காலம் முடிஞ்சு போச்சு திமுக ஏடிஎம்கே வந்தப்போ. இப்போ இந்த மாதிரி அதை வளர்க்க அவங்க வளர்க்கலை, திமுக ஆட்சிக்கு வந்தப்பறம் வளர்க்கணும்ல, வளர்க்கலை. ஏன்னா அவன்கிட்ட பூத் கமிட்டி இருக்கா என்ன இருக்குது ஒன்றுமே தெரியாது. அன்றைக்கி சுதந்திரமாகி வந்து எல்லா பக்கமும் இருந்தால் அப்படி இருந்தது தான் காங்கிரஸ். அப்படி அழுக்கு தெரியாமல் போட்டு போகிறோம். ஸோ இப்படி இருக்கும். இப்போ என்னங்கிற அப்படி நம்ம ஏன் தொங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் வர்றது எதுக்காக சொல்லியிருக்கா அப்படின்னா, ஒருவேளை நாளைக்கு எடப்பாடிலாம் வேறு தலைமை வரும்போது இந்த திருமாவளவன் இந்த காங்கிரஸ் உட்பட அணி மாற சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் எல்லாம் எப்படி ஆகும் தெரியாது திமுக. ப்ளஸ் இப்போவே அந்த அவர் விசாரிக்கிறதுக்காக இல்லை ஏதோ ஒரு லெவலில் துரைமுருகன் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன்னா கலெக்டர்லாம் கூப்பிட்டு விசாரிச்சாச்சு 5 பேர். அடுத்து நீர்வழித்துறை செக்ரட்டரி கேட்டாங்கன்னா டேரெக்டாக இவருக்கு மந்திரியாக இருந்தாலும் என்ன முறைப்படி என்னமோ அது விசாரிக்க ஏற்பாடு பண்ணுவாங்க, அது நடக்கும். அடுத்த கட்டம் வரும்போது ட்ரக்குக்கு உங்களே தெரியும், மோடி ஜூன் 10 உட்காந்துட்டாருன்னா ட்ரக் அவரே சொல்லியிருந்தது தான், எல்லாம் பூரா நிர்மூலமாக்கிடுவார். இதே உடைய போகுது ஆம் ஆத்மியை. அங்கே பெரிய இஷ்யூஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறையா திமுக அது கேட்க வேண்டாம். அதில் எப்படி ரிவர்ட் அது துணை முதல்வர் உதயநிதிக்கெலாம் கொடுத்தா எப்படி ஆகும் என்ன, அது அப்புறம் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது இப்படி ஸ்டேட்மெண்ட் இப்போ கொடுக்குறாரு. அப்படி யார் தமிழக தலைவர் காங்கிரஸில் நம்ம ஏன் வாங்குற மாதிரி இருக்கணும், அது ஏன் 10 நாள் 50 வருஷமாக எப்படி தெரியாமல் போச்சுன்னு தெரில. இப்போ சொல்கிறேன் அதனால் என்ன மாறுவோன்னு இண்டிகேட் பண்ணுறாரா என்னன்னு நம்ம பார்ப்போம். இன்னொன்று அடுத்து இந்த பிரசாந்த் கிஷோர் ஏற்கனவே சபரீசன் தான் கூப்பிட்டு வந்தா அப்படி ஒரு 300 கோடி 400 கோடி ஸ்டாலின்ட்ட சொல்லி. அப்போது 38 எம்பி வந்து அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சபரீசன் சொல்லி கூப்பிட்டு வந்து ஸ்டாலின் கூட்டணி. அப்போ 38 எம்பின்னா இன்ட்டு 6 எவ்வளோ வந்திருக்கணும், வரலையே. அந்த மார்ஜினோட கொஞ்சம் கூட தான் வந்திருக்கு திமுக மட்டும். இவர் 200 தொகுதிக்கு மேலே வரும் ஒன்றும் வரல. தன்னை கூட்டணி போட்டு ஏடிஎம்கேல 8 மந்திரி 8 பேரை சேர்த்து ரஜினி வரவிடாமல் பண்ணி இத்தனை பண்ணி தான் வர முடிஞ்சிருக்கு. அதுலேயும் எடப்பாடியோட பிடிவாதத்தினால தினகரன் சேர்க்கல, தேமுதிக வெளியே விட்டதுனால. இல்லைன்னா அறவே வந்திருக்காது. அது பிரசாந்த் கிஷோர்னால ஒன்றும் கிடையாது. அதே பிரசாந்த் கிஷோர் இப்போ வராருல, அது 800 கோடி என்ன வாங்குற இப்போ செய்ய சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ வைப்ரண்ட் அண்ணாமலை வந்தாச்சு, அது உருமாறும். ஏடிஎம்கே, சீமான், விஜய் என்னென்னமோ அப்படிலாம் நிறையா வரப்போகுது. இவர் பாத யாத்திரை போய் இன்னும் போக போகிறாங்க. சென்ட்ரலில் உட்காந்துன்னா வேறு மாதிரி ஆகும். திமுக எங்கே இருக்குன்னு தெரியாது. எந்த உடஞ்ச திமுக எப்படி வேலை பார்க்க போகிற அப்படி பிரசாந்த் கிஷோர் அது வரும்ல, யாருக்கு வேலை பார்க்க போகிறார்? போன தடவை பண்ணியே சக்ஸஸ் இல்லை அது. ஸோ அவங்கெல்லாம் புரோக்கர்ஸு, அவ்வளோதான். இந்த பக்கம் இப்படி போயிட்டுருக்கு. அப்புறம் இந்த அண்ணாதுரையை வந்து இந்த மாதிரி குறிப்பிட்டு சொன்னார், இந்த மீனாட்சி டெம்பிளில் காடை சம்மந்தமாக, அதை குறித்து இவர் பசும்பொன் வந்து ரத்தத்தால் அபிஷேகம் பண்ண சொன்னால் இதை கோட் பண்ணியிருந்தார். இதை அந்த கன்சர்ன் ஐஏஎஸ்கிட்ட சொல்லி அது மூலிமா ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இந்த தமிழக அரசு அதில் இப்போது அந்த இதுக்கு பண்ணும்போது இவங்க வந்து என்னமோ ஒரு ஆளுநர் என்னமோ கொடுத்துட்ட மாதிரி ஃபீலாக விட்டாங்க. ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாரு அண்ணாமலைக்கு, ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்க்குறாங்க அண்ணாமலைக்கு. ஆனால் இவங்களுக்கு ரிவல்ட் ஆயிடுச்சு, அது ரிவர்ஸ் ஆயிடுச்சு. என்னென்னா இந்த சீனியர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இங்கே திமுகவுக்கு ஒத்து ஊதிட்டு இருக்கவங்க நிறைய பேரை ஐஏஎஸ் ஐபிஎஸ்னால் பொதுவாக சென்ட்ரல் அப்பாயின்மெண்ட் தானே, அவங்க அதை ரீகால் பண்ணிட்டாங்க. இது ஒரு செக்கு திமுக. அவங்க வந்து அங்கே தொழில் துறையிலையும் வேறு பல விதமான இதில் அவங்க அங்கே டேக் ஓவர் பண்ணிட்டாங்க சென்ட்ரலுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ். அது சீனியர் செக்ரட்டரியிலேருந்து எல்லாம் வரும் லிஸ்ட்டு பேர். ஸோ ஃபஸ்ட்டு கட்டாது. இன்னும் அடுத்தடுத்து என்ன வரும் இதெல்லாம் லிஸ்ட்டு கொடுத்துருப்பார் அண்ணாமலை மேலே. ஒரு பக்கம் இங்கேருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் எடுக்கிறது, இன்னொரு பக்கம் அந்த பிஜேபியில் கருப்பாடுகளை கொஞ்சம் ஓரம் கட்டுறது, இல்லை ரொம்ப இதாக இருந்தால் எக்ஸ்பெல் பண்ணுறது, வெளியில் தள்ளுறது. இது ரிப்போர்ட்டும் கொடுத்துட்டாரு. ஏன்னா அப்போ தான் நான் 26க்கு ரெடி ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டார். ஸோ பார்ப்போம் என்ன. நன்றி.